ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இது குறித்து நமக்கு கிடைக்கப்பெற்ற சில முக்கியமான தகவல்கள் மற்றும் ஆடியோ அப்டேட்டுகளின் அடிப்படையில் இந்த வீடியோவை நாம மேக் பண்ணுறோம். ஸோ ரேஷன் கடையில் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மாவட்டங்களுடைய முடிவுகள் நமக்கு சரிவர வெளியிட்டிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு எப்போ வெளியிட போகிறாங்க, இது குறித்து அனைத்து தரப்பு மக்களுமே தினசரி கேள்விகள் மேலே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ரேஷன் கடையுடைய சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கேஜருக்கான ரிசல்ட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அனைவருமே ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ரிசல்ட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இது வரைக்கும் ஒரு இருபத்தி மூன்று மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தான் அனைவருமே வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு drb ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனைத்துமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அப்டேட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையான்றத டவுட்டாக தான் இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு அப்டேட்ல வரது எந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாகுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அவங்க விடுமுறையில் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக திங்கட்கிழமை ஜூன் முப்பதாம் தேதி மீதி இருக்கிற ஏழு மாவட்டத்துடைய ரிசல்ட்டும், ஜூலை ஒன்றுலேருந்து ஐந்துக்குள்ள மீதி இருக்கிற ஐந்து பத்து மாவட்டத்துடைய ரிசல்ட்டும் வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ புதன்கிழமை, அடுத்த வாரம் புதன்கிழமையிலிருந்து தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டத்துடைய ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட்ஸு நமக்கு பப்ளிஷ் செய்யப்படும். அதனால கவலையே பட வேண்டாம். ரேஷன் ஷாப்ல நிறைய பேர் குளறுபடிகள் இருக்கு அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. அமைச்சர்கிட்டயும் மனுக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூல பர்ஃபார்ம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண எனக்கு பணி வாய்ப்பு இல்லை, எனக்கு பின்னாடி இருந்தவங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த இரண்டு பணியிடங்களை நிரப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ரொம்ப நாளாவே போராடிட்டு வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்களுக்கு பிறகு வெளியான ரிசல்ட்லேயே வெறும் நூறு பேர், முப்பது பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர், ஏழு பேர் இப்படி செலெக்ஷன் பண்றது இதுவே முதல் முறை நமக்கு கொடுக்க இருக்காங்க கூட்டுறவுத்துறையின் வாயிலாக. ஸோ கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடையோடைய ரிசல்ட்டுக்காக தான் மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு கோரிக்கை இல்லாமல் வச்சிருக்காங்க. அமைச்சர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூல நல்லா க அட்டன் பண்ணேன், ஆனால் எனக்கு பணி வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு எல்லாமே கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இன்டர்வியூல கோரிக்கை வச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பணி வாய்ப்பு நூறு சதவீதம் வழங்கப்படும். இதுல எந்த விதமான கோரிக்கையும் கிடையாது. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்டர்வியூல மறு வாய்ப்பு கொடுக்குவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க, நல்ல முறையில் பா பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர்கள் மாவட்ட வாரியாக இருக்கிற drb இணையதளத்தில் இடம்பெறலை அப்படின்னு கோரிக்கை வச்சதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுனால அவங்களையே பெயர் பட்டியலை சேர்க்கறதுக்கு தற்காலிக செலெக்ஷன் பட்டியல் இரண்டாவது ச- இன்னொரு பட்டியலை வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. செகண்ட் ப்ரொவிஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்கள்ல இந்த மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் வெளியிட்ட பின்னாடி செகண்ட் ப்ரொவிஷன் லிஸ்ட் வெளியாகும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களை நிச்சயமா அதிக அளவுல நியமிக்கிறதுக்கான ஒரு முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த ஆண்டு அதிக அளவுல நியமிக்கப்படுவது நூறு சதவீதம் உறுதி. அதுலேயே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல இந்த ஆண்டு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்ததுனால ஸோ பெண்கள் அதிக அளவில் இனி வரும் காலங்களில் ரேஷன் கடையில் பணியாற்றுவாங்க அப்படின்றத நாம எதிர்பார்க்கலாம். ஸோ அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எந்த மாவட்டத்திற்கு நமக்கு ரிசல்ட் வெளியிட போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில பத்து ஒன்பது மணி அளவில் சேலம், கோவை, நாமக்கல் இந்த மூன்று மாவட்டத்துடைய ரிசல்ட்டையும் உடனடியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மக்களே ரெடியா இருங்க. இந்த மாவட்டத்தினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக வெளியிடலாம் அப்படின்ட்டு வச்சிருக்காங்க. அவங்களுடைய ரிசல்ட்டையும் தற்சமயம் பப்ளிஷ் பண்ண போறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை சொந்தமான சில அப்டேட்கள் அனைத்துமே விரைவில் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நீங்க நம்ம சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போறாங்க, இது குறித்து நமக்கு கிடைக்கப்பெற்ற சில முக்கியமான தகவல்கள் மற்றும் ஆடியோ அப்டேட்டுகளின் அடிப்படையில் இந்த வீடியோவை நாம மேக் பண்றோம். ஸோ ரேஷன் கடையில கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மாவட்டங்களுடைய முடிவுகள் நமக்கு சரிவர வெளியிட்டிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு எப்ப வெளியிட போறாங்க, இது குறித்து அனைத்து தரப்பு மக்களுமே தினசரி கேள்விகள் மேல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ரேஷன் கடையுடைய சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கேஜருக்கான ரிசல்ட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அனைவருமே ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ரிசல்ட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இது வரைக்கும் ஒரு இருபத்தி மூன்று மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தான் அனைவருமே வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு drb ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனைத்துமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அப்டேட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையான்றத டவுட்டாக தான் இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு அப்டேட்ல வரது எந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாகுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அவங்க விடுமுறையில் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக திங்கட்கிழமை ஜூன் முப்பதாம் தேதி மீதி இருக்கிற ஏழு மாவட்டத்துடைய ரிசல்ட்டும், ஜூலை ஒன்னுலேருந்து ஐந்துக்குள்ள மீதி இருக்கிற ஐந்து பத்து மாவட்டத்துடைய ரிசல்ட்டும் வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ புதன்கிழமை, அடுத்த வாரம் புதன்கிழமையிலிருந்து தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டத்துடைய ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட்ஸ் நமக்கு பப்ளிஷ் செய்யப்படும்.
அதனால கவலையே பட வேண்டாம். ரேஷன் ஷாப்ல நிறைய பேர் குளறுபடிகள் இருக்கு அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. அமைச்சர்கிட்டயும் மனுக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூல பர்ஃபார்ம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண எனக்கு பணி வாய்ப்பு இல்லை, எனக்கு பின்னாடி இருந்தவங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த இரண்டு பணியிடங்களை நிரப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ரொம்ப நாளாவே போராடிட்டு வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்களுக்கு பிறகு வெளியான ரிசல்ட்லேயே வெறும் நூறு பேர், முப்பது பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர், ஏழு பேர் இப்படி செலெக்ஷன் பண்றது இதுவே முதல் முறை நமக்கு கொடுக்க இருக்காங்க கூட்டுறவுத்துறையின் வாயிலாக. ஸோ கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடையோடைய ரிசல்ட்டுக்காக தான் மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு கோரிக்கை கோரிக்கை இல்லாமல் வச்சிருக்காங்க. அமைச்சர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூல நல்லா க அட்டன் பண்ணேன், ஆனால் எனக்கு பணி வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு எல்லாமே கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இன்டர்வியூல கோரிக்கை வச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பணி வாய்ப்பு நூறு சதவீதம் வழங்கப்படும். இதுல எந்த விதமான கோரிக்கையும் கிடையாது. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்டர்வியூல மறு வாய்ப்பு கொடுக்குவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க, நல்ல முறையில் பா பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர்கள் மாவட்ட வாரியாக இருக்கிற drb இணையதளத்தில் இடம்பெறலை அப்படின்னு கோரிக்கை வச்சதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுனால அவங்களையே பெயர் பட்டியலை சேர்க்கறதுக்கு தற்காலிக செலெக்ஷன் பட்டியல் இரண்டாவது ச இன்னொரு பட்டியலை வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. செகண்ட் ப்ரொவிஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இரு தினங்கள்ல இந்த மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் வெளியிட்ட பின்னாடி செகண்ட் ப்ரொவிஷன் லிஸ்ட் வெளியாகும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களை நிச்சயமா அதிக அளவுல நியமிக்கிறதுக்கான ஒரு முழு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். ரேஷன் கடையில விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த ஆண்டு அதிக அளவுல நியமிக்கப்படுவது நூறு சதவீதம் உறுதி. அதுலேயே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல இந்த ஆண்டு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்ததுனால ஸோ பெண்கள் அதிக அளவுல இனி வரும் காலங்களில் ரேஷன் கடையில பணியாற்றுவாங்க அப்படின்றத நாம எதிர்பார்க்கலாம். ஸோ அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எந்த மாவட்டத்திற்கு நமக்கு ரிசல்ட் வெளியிட போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில பத்து ஒன்பது மணி அளவுல சேலம், கோவை, நாமக்கல் இந்த மூன்று மாவட்டத்துடைய ரிசல்ட்டையும் உடனடியாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மக்களே ரெடியா இருங்க. இந்த மாவட்டத்தினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறுதியா வெளியிடலாம் அப்படின்ட்டு வச்சிருக்காங்க. அவங்களுடைய ரிசல்ட்டையும் தற்சமயம் பப்ளிஷ் பண்ண போறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை சொந்தமான சில அப்டேட்கள் அனைத்துமே விரைவில் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நீங்க நம்ம சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.